பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற உங்களை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர் கொடுத்திருக்கிற அதிகாரத்தையும் வல்லமையையும் நமக்கு வெளிப்படுத்துகிறார். லூக்கா நற்செய்தி புஸ்தகம் 10வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. இந்த வசனத்தில் சர்ப்பங்கள் தேள்கள் என்று சொல்லப்படுகிறது சாத்தானையும் அவனுடைய பிசாசுகளையும் குறிக்கக்கூடிய வார்த்தைகள். அவைகள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக போராடுகிறவைகளாக இருக்கிறது. நம்முடைய சமாதானத்தை திருடி விடுகிறான், சந்தோஷத்தை திருடி விடுகிறான், நிம்மதியை திருடி விடுகிறான், பொருளாதாரத்தை, சரீர ஆரோக்கியத்தை, பரிசுத்தத்தை, எதிர்காலத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவன் திருடுகிறவனாக இருக்கிறான். அப்போ இந்த பொல்லாங்கனுக்குள் கிடக்கக்கூடிய இந்த உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அதிகாரம், வல்லமை, பாதுகாப்பு இல்லாதவர்களாக விட்டு விடவில்லை. மாறாக இந்த வசனத்தில் ரெண்டு காரியத்தை நமக்கு தருகிறார். ஒரு பக்கம் நமக்கு அதிகாரத்தை தருகிறார், இன்னொன்று நமக்கு பாதுகாப்பையும் அவர் தருகிறார். அந்த அதிகாரத்தை அவர் நமக்கு எப்படி கொடுத்திருக்கிறார்? இயேசு கிறிஸ்துடைய நாமத்தை அவர் நமக்கு அதிகாரமாக கொடுத்திருக்கிறார். வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்குகிற வல்லமை நிறைந்த நாமம், அதிகாரம் நிறைந்த நாமம் இயேசுவின் நாமம். கல்வாரி சிலுவையில் அவர் சிந்தின இரத்தத்தை நமக்கு வல்லமையாக கொடுத்திருக்கிறார். சாத்தானுடைய தலையை நசுக்கி வெற்றி சிறந்து அவர் கல்வாரி சிலுவையில் சிந்தின அந்த இரத்தத்தில் அவருடைய வல்லமையை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். மூன்றாவது, அவருடைய வார்த்தையை நமக்கு பட்டயமாக கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி அபிஷேகத்தை நமக்கு பலனாக கொடுத்திருக்கிறார். இதுதான் அவர் நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம், வல்லமை, பலன். இதை நம்ம பயன்படுத்தி இந்த சர்ப்பங்களையும் தேள்களையும் எதிர்த்து நிற்கும் பொழுது அவைகளை நீங்கள் முறியடிப்பீர்கள், அவைகளுடைய வல்லமைகளை மேற்கொள்வீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்போ இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் சத்துருக்களை உருவாக்க தேவையில்லை, விரோதிகளை நீங்கள் சம்பாதிக்க தேவையில்லை. நீங்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறீங்க என்கிறதுனாலேயே நம்முடைய சத்துருவாகிய சாத்தானுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு சத்துருக்களாக ஆகிவிடுகிறார்கள். உங்களை பகைக்கிறவர்களாக, உங்களை விரோதிக்கிறவர்களாக அவர்கள் ஆகிவிடுவார்கள். அவருடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள் இயல்பாகவே உங்களுக்கு எதிர்த்து நிற்பார்கள், உங்களுக்கு தீமை செய்ய பார்ப்பார்கள், உங்கள் மேலே இல்லாததை பொல்லாததை அவர்கள் சொல்லத்தான் பார்ப்பார்கள். ஆகினால் அதை குறித்து ஆச்சரியப்பட்டு விடக்கூடாது, கலங்கி போய்விடக்கூடாது.
மாறாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய அதிகாரத்தை, வல்லமையை, பாதுகாப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதாக. இப்போ குடும்பத்தில் சமாதானம் பாதிக்கப்படுகிறது, எரிச்சல்கள், சண்டைகள், வாக்குவாதங்கள் எழும்புகிறது. இயல்பாக என்ன பண்ணிவிடுகிறோம்? கணவர் மனைவி மேலே, அல்லது மனைவி கணவர் மேலே, பெற்றோர்கள் பிள்ளைகள் மேலே, உறவினர்கள் மேலே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மேலே பகையையும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்த நம்ம முற்படுகிறோம். ஆனால் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் உங்களுக்கு யுத்தம் கிடையாது, பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு தான் உங்களுக்கு யுத்தம் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மனுஷர்களோடு யுத்தம் இல்லை, குடும்பத்தினரோடு உறவினர்களோடு நமக்கு சண்டை சச்சரவு இல்லை. மாறாக சத்துரு அதன் பின்னாடி இருந்து அவன் செயல்படுகிறவனாக இருக்கிறான் என்கிறதை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது, இப்படியான ஆவிக்குரிய அதிகாரத்தை, தேவ பலன் மிக்க இந்த வல்லமைகளை நம்ம கரத்தில் எடுத்துக்கொண்டு என் குடும்பத்தில் சமாதானத்தை கெடுத்து சண்டையும் சச்சரவையும் கொண்டு வரக்கூடிய எரிச்சலின் ஆவிகள், பொறாமை ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால நான் எதிர்த்து நிற்கிறேன், கடிந்து துரத்துகிறேன்னு சொல்லும்பொழுது அவைகள் ஓடியே போய்விடும். பாருங்க, ஒரு டிராஃபிக் போலீஸ் அதிகாரி ரோட்டில் நின்று கொண்டு பெரிய அந்த லாரி காரு எல்லாத்தையும் அவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு லாரி பெருசாக வரும்பொழுது கரத்தை நீட்டி ஸ்டாப்புன்னு சொன்னாக்கா அது நின்று போய் விடுகிறது. எதனால் அப்படின்னு பார்த்தாக்கா அவர் போட்டு கொண்டிருக்கிற யூனிஃபார்ம், அந்த தேசத்தினுடைய கவர்மெண்ட்டு அதுக்கு பின்னாடி இருந்து செயல்படுகிறது. அந்த யூனிஃபார்மை கழட்டி வச்சுட்டு அவர் நின்றாருன்னு சொன்னாக்கா அந்த லாரி அவரை ஏற்றி விட்டு போய்விடும். அதே போல தான் தேவனுடைய பிள்ளைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அதிகாரத்தை, வல்லமையை நம்முடைய கரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரீரத்தில் ஒரு வியாதி, ஒரு பலவீனம் தாக்குகிறது. அப்போ வாக்கு தத்தத்தில் என்னுடைய சரீர ஆரோக்கியத்திற்காக தேவன் வசனங்களை கொடுத்திருக்கிறார். கல்வாரி சிலுவையில் அதை நமக்கு சம்பாதித்திருக்கிறார். இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன், என்னுடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை என்னை விட்டு விலக்குகிறார்னு சொல்லிட்டு நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது அந்த அதிகாரத்தை கரத்தில் எடுக்கிறோம். பல்லில் அந்த வலியின் அறிகுறி தோன்றுகிறது. அந்த அறிகுறி தோன்றும் பொழுது இயேசுவின் நாமத்தினால இந்த பலவீனத்தினாவியே என்னுடைய சரீரத்தில் உனக்கு அதிகாரம் கிடையாது, இயேசுவின் நாமத்தினால் உன்னை துரத்துகிறேன், இது தேவன் தங்குகிற ஆலயம், என் சரீரத்தின் மேல் உனக்கு அதிகாரம் கிடையாது, இயேசுவின் நாமத்தினால் உன்னை விரட்டுகிறேன்னு சொல்லும் பொழுது அந்த வலி அந்த துவங்கின மாத்திரத்தில் மறைந்து போகிறதை நீங்கள் அனுபவிக்க முடியும். அல்லது சிந்தனையில் குழப்பங்கள், இருதயத்தில் பயங்கள், கவலைகளை கொடுத்து உங்களை மூழ்கடிக்க பார்க்கிறான். இயேசுவின் நாமத்தினால இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை கரத்தில் எடுத்துக்கொண்டு இந்த பயத்தின் ஆவியை, துக்கத்தின் ஆவியை, இருளின் ஆவியை என்னுடைய இருதயத்தை விட்டு, என்னுடைய ஆத்துமாவை விட்டு, சிந்தனை விட்டு துரத்துகிறேன்னு சொல்லும் பொழுது அவைகள் ஓடியே போய்விடும். அங்கே ஒரு பெரிய விடுதலை உண்டாகும். இயேசு கிறிஸ்து ரத்தத்தை என்னுடைய இருதயத்தில் நான் தெளிக்கிறேன்னு சொல்லும் பொழுது அங்கே இளைப்பாறுதல் உண்டாகிவிடும். அதே போல தான் குடும்பத்தினுடைய பொருளாதாரம், தரித்திரத்தினால குடும்பத்தை அவன் தாக்கும் பொழுது எதிர்த்து நின்று ஜெபத்தில் இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி, தரித்திரத்தின் ஆவியே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குடும்பத்தை விட்டு புறப்பட்டு போ. வீண் செலவுகளை திடீர் திடீர் என்று சொல்லி கொண்டு வரக்கூடிய செலவுகளை கொண்டு வரக்கூடிய பொல்லாத ஆவியே நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் உன்னை கடிந்து துரத்துகிறேன்னு சொல்லும் பொழுது அவன் ஓடியே போய்விடுவான். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை நம்முடைய குடும்பத்தில் கொண்டு வந்து விடும். அப்போ அந்த வசனத்தில் ஒரு பக்கம் நமக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார், இன்னொரு பக்கம் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்றும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எனக்கு தேவனுடைய ஜனங்கள் பல நேரத்தில், ஐயோ நான் எப்படி சாத்தானை எதிர்த்து நிற்கிறது, நான் அவனை விரட்டுனாக்கா அவன் என் மேலே பாய்ந்து வந்து விட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிகாரத்தை வல்லமையை பயன்படுத்தாமலே இருந்து விடுவோம், ஏதோ ஊழியக்காரர்கிட்ட போய் ஜெபித்துக் கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து இருந்து விடுவார்கள் என்கிறதுனால தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கே சொல்லுகிறார், நீங்கள் பயப்பட தேவையில்லை, காரணம் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. இயேசு கிறிஸ்துவ ரத்தம் உங்கள் மேலே பூசப்பட்டிருக்கிறது, அவருடைய ரட்சிப்பு உங்களுக்கு பாதுகாப்பு மதில் சுவராக இருக்கிறது. பரலோக அக்கினியினால நீங்கள் சூழப்பட்டிருக்கிறீர்கள். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் நீர் எங்களுக்கு இப்படியான அதிகாரத்தையும் வல்லமையும் பாதுகாப்பையும் கொடுத்திருக்கிறதற்காக நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம். எந்த சூழ்நிலைகளிலையும் நாங்கள் பயப்படாமல் சோர்ந்து போகாமல் மனுஷர்களை நாங்கள் பகைத்து விரோதிக்காமல் இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால, இயேசுவின் இரத்தத்தினால, தேவனுடைய வல்லமையான வசனத்தினால, பரிசுத்த ஆவியனுடைய அபிஷேகத்தினால அவைகளை எல்லாம் மேற்கொண்டு ஜெயம் கொண்டவர்களாக நீர் எங்களை நிற்க பண்ணுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.